Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று சங்கடகரா சதுர்த்தி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அழகாக அபிஷேகம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே இந்த விநாயகர் பெருமானுக்கிட்ட வேண்டுங்க. வெற்றியாக காரியங்களை எல்லாம் முடித்து கொடுக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமான், முன் முதல் கடவுளான விநாயகர் பெருமான் எல்லாருக்கும் எல்லா விதமான சகல செல்வங்களையும் கொடுக்கணும்னு நானும் மனதார வேண்டி இந்த பூஜையை தொடங்குகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானுக்கு தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் செஞ்சேன். இந்த விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. அவ்வளோ பிடிக்கும் இந்த விநாயகரை எல்லாருக்கும். முதல்ல இந்த விநாயகரை வச்சு அபிஷேகம் செஞ்சு வீடியோஸ் கொடுத்துட்டே இருந்தேன். இப்போ கொஞ்ச நாள் அங்கே முன்னாடி எடுத்து வச்சதுலேருந்து விநாயகருக்கு முன்னாடி எப்போதும் சாம்பிராணி காட்டுறதோட விட்டாச்சு. இப்போ தான் வந்து அப்படியே கொண்டாந்து வீட்டுக்கு வெளியில் போட்டிக்கொள்ள வந்து இந்த இடத்தையே ஒரு கோவில், மினி கோவில், அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகர் பெருமானன் மாதிரி நானும் ஒரு மரம் தயார் பண்ணி அந்த மரத்துக்கு கீழே அந்த விநாயகர் பெருமானை அமர்த்தி வச்சுருக்கேன். இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் மாதிரியே தான் இருக்கும். அப்படியே வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. பாலபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆரத்தி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தனத்தால் அபிஷேகம் செஞ்சுக்கிறேன். 3 அபிஷேகம் செஞ்சேன். எந்த ஒரு சுப காரியங்களாக இருந்தாலும் நம்ம முதல்ல வச்சு வணங்கப்படும் கடவுள் தான் விநாயகர். இவருக்கு இருக்கும் விரதத்தின் பெயர் தான் இந்த சங்கடகரா சதுர்த்தி விரதம். சங்கடகரா என்றால் சங்கடங்கள் வந்து சேருதல் என்பதற்கான ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. எனவே நம் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பதற்காக பௌர்ணமி முடிந்த 4ஆம் நாள் செய்யப்படும் விரதம்தான் இந்த சங்கடகரா சதுர்த்தி விரதம். துதிக்கையில் அருள்வான் துதிக்கையான், வினைகளை தீர்க்க வந்தவர் விநாயகர். எறும்பு முதல் யானை வரை விநாயகர் அம்சம், அருகம்புல் முதல் அரச மரம் வரை விநாயகர் இருப்பிடம், விலங்கு முதல் தேவர் வரை விநாயகர் திருவுருவம். இப்படி விநாயகரை பல உருவங்களில் ரொம்ப மிக எளிமையான ஒரு தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு தெய்வம்தான் விநாயகர் பெருமான். மிக மிக எளிமையான ஒரு தெய்வம். இவரை எந்த இடத்துல வச்சு வேணாலும் நாம் வந்து வணங்க. கடவுள்களுக்கெல்லாம் முன் முதல் கடவுளாம் விநாயகர் பெருமானை சரணடைவதும் வழிபடுவதுமே சகல துன்பங்களுக்கும் பரிகாரமாக அமையும். எப்போதுமே நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது, ரொம்ப வந்து ஒரு மாதிரி தோஷங்கள் இருக்குது அப்படின்னா விநாயகர் விநாயகப் பெருமானை நம்ம வணங்கிட்டே வந்தோம் அப்படின்னாவே அதில் இருந்து எல்லாம் நம்மளை விநாயகப் பெருமான் வந்து காப்பாற்றி அதெல்லாம் நிவர்த்தி செய்வார். செல்வாக்கும் சொல்வாக்கும் தருவான் விநாயகன். செய்வினையை வேறறுக்க வல்வான் விநாயகன். நம் வேட்கையை தணிவிப்பான் விநாயகன். பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ சாணமோ மஞ்சளோ தூய மனதுடன் எடுத்து பிடித்து வைத்து மஞ்சள் குங்குமம் சாத்தி வணங்கினால் அதில் பிள்ளையார் ஆவணமாகி அருள் பாலிப்பார் என்பது நம்பிக்கை. நம்ம ஃபஸ்ட்டு முதல் முதல் கடவுள் நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வந்து மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி அந்த தலையில் கொஞ்சம் அருகம்புல் வச்சாவே விநாயகர் வந்து அந்த இடத்துல ஆவகனம் செய்வார். விநாயகர் பெருமானாக நினச்சி நாம் வந்து நம்மளுடைய எந்த காரியங்களை தொட்டாலும் அதில் விநாயகர் இருப்பார் என்பது நம்பிக்கை. அதனால தான் நம்ம எந்த செயலை தொடங்க முன்னும் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சளில் அல்லது சாணத்தில் வந்து விநாயகரை பிடிச்சு வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். அப்படி எதை எடுத்து பிடிச்சாலும் மண்ணை பிடிச்சாலும் அதில் விநாயகர் தெரிவார்னு சொல்லுவாங்க. நாமளும் அதை வந்து நம்பிக்கையோடு செய்வோம். அப்படி மிக மிக எளிமையான ஒரு கடவுள், அதி அற்புதமான ஒரு தெய்வம். எல்லா நிலைகளிலும் பார்த்தீங்க அப்படின்னா மிக எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர் பெருமான். சந்திரன் வந்து விநாயகரை கேலி செய்ததன் காரணத்தினால தான் வளர்பிறை தேய்பிறை வந்ததாக கூறப்படுது. அந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனின் வேண்டுகோளுக்கு இணங்க தேய்பிறை சதுர்த்தி அன்று வழிபடும் பக்தர்களுக்கு வேண்டிய அருள் கிடைக்கும் என்பது அதீத நம்பிக்கை. அதனால தான் வந்து சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோவில்கள்லையும் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக அலங்காரமெல்லாம் செஞ்சு பொதுமக்கள் எல்லாம் அப்படியே லயன் கட்டி உட்கார்ந்து அந்த அபிஷேகத்தை பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தியாகி அந்த கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாமே காணாமல் போகணும் அப்படிங்கிறக்காக அன்னைக்கு நாம் அந்த விநாயகர் பெருமானை நாம் அன்று நம்ம வேண்டுனோம் அப்படின்னா அது உடனே வந்து விநாயகர் பெருமான் வந்து நிவர்த்தி பண்ணுவார் என்பது அதீத நம்பிக்கை. அதனால தான் அந்த சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்குன்னு எல்லா கோவில்கள்லையும் ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வேண்டுதல் வச்சுக்குவாங்க. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா அபிஷேகத்துக்கு பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானுக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கிட்ட அவங்க வந்து அப்படியே வந்து மனதார வேண்டுவாங்க, எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகணும் அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கணும் நாமளுமே நம்ம வீட்டில் ஒரு பால் வாங்கி கொண்டே கொடுக்கலாம், இல்லை ஒரு இளநீ வாங்கி கொண்டே விநாயகர் பெருமானுக்கு கொடுக்கலாம், ஒரு திருநீர் வாங்கி கொண்டே அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இப்படி அந்த நாளில் அந்த சங்கடங்களை போர்க்கக்கூடிய அந்த நாளில் நம்ம விநாயகருக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே காணாமல் போயிடும். சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல், துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகரா சதுர்த்தி. அதனால தான் வந்து அந்த நாளில் வந்து விநாயகர் பெருமானை வந்து நாம் வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. தன்னை கிண்டல் செய்த சந்திரனின் ஆணவத்தை கண்டித்து சாபமிட்டார் விநாயகர் பெருமான். ஆணவம் ஒளிந்த சந்திரன் இந்த சதுர்த்தி நாளில்தான் சாபம் நீங்கி அனுகிரகம் பெற்றான். எனவே இந்த நாளில் கணபதியை வந்து நம்ம தரிசித்து விட்டு சந்திரனை காணலாம் என்றும் சொல்லப்படுது. இப்போ விநாயகருக்கு எல்லா அபிஷேகம் செஞ்சு அழகாக வந்து அவருக்கு அலங்காரமும் செஞ்சு வச்சாச்சு. செஞ்சு வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம வீட்டில் பூத்த அரளிப்பூவே பறித்து அப்படியே விநாயகர் பெருமானுக்கு வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மல்லிகைப்பூ இருந்தது, உதிரிப்பூ, அதையுமே அப்படியே விநாயகருக்கு அழகாக வச்சு விட்டாச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. அப்படியே இந்த இடம் அப்படியே கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தால் இங்கே ஒரு கோவில் இருக்கும், அப்படி தான் தெரியும். அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல ஒரு மனநிறைவான ஒரு பூஜை நேற்று. ரொம்ப பொறுமையாக எனக்கு பிடிச்சது மாதிரி நேற்று வந்து பூஜை பண்ணினேன். இப்போ வந்து விநாயகருக்கு அபிஷேகம் முடித்து அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு கீழே சின்னதாக ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கலாம். என்னதான் நாம் பூஜைகள் செஞ்சாலும் இந்த மாதிரி கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பார்க்குற அழகே ஒரு தனி அழகு. அந்த இடத்துலையே வந்து அந்த கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாவே லட்சுமி தாயார் வந்து ஆவகனம் செய்வாங்க. அப்படி இருக்கும் அந்த இடம் பார்க்குறக்கு. சின்னதாக ஒரு கோலம் போட்டாலும் அதில் மஞ்சள் குங்குமம் வச்சிட்டோம்னா போதும், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இப்போ நம்ம விநாயகர் அவ்வளோ அழகாக ரொம்ப கம்பீரமாக உட்கார்ந்துருக்கார். அவருடைய தொப்பையில் நான் வந்து 1 ரூபாய் காயின் ஒன்று வச்சு விட்டுக்கிறேன். இப்போ அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விளக்கையும் எடுத்து தீபம் ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்க போகிறேன். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த விநாயகர் பெருமானுக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அடுத்த சங்கடகரா சதுர்த்தி வர்றதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் நிவர்த்தியாகும். நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். நடந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு பூவோடு கலந்து அட்சதையும் போட்டு விட்டுக்கிறேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சு விநாயகர் பெருமானுக்கு இன்றைக்கி நான் பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சங்கடகரா சதுர்த்தியில் நான் நினச்சி வேண்டிய காரியம் வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விநாயகர் பெருமானுக்கிட்ட மனமுருகி நான் வேண்டியிருக்கேன். அது கண்டிப்பாக நடக்கும். ஓம் விநாயகா போற்றி, ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரச மரத்தடி அமர்ந்தானே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அருக்கினில் மகிழ்பவனே போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஓம் ஆனை முகத்தானே போற்றி, ஓம் ஆறுமுகன் தோரனே போற்றி, ஓம் ஆதி மூலமானவனே போற்றி, ஓம் ஆனந்த வடிவோனே போற்றி, ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் இடரை களைபவனே போற்றி. ஓம் ஈசன் தலைமகனே போற்றி. ஓம் ஈகை நெஞ்சினேன் போற்றி. ஓம் உம்மை பரம்பொருளே போற்றி. ஓம் உலகத்தின் தலைவனே போற்றி. ஓம் ஊர்தோறும் உறைபவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எளியோருக்கு எளியோனே போற்றி. ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் எருக்கம்பூ சூடுபவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி. ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றி. ஓம் ஒப்பில்லாத ஒருவனே போற்றி. ஓம் ஒளிமயமானவனே போற்றி. ஓம் ஓங்கார பொருளே போற்றி. ஓம் ஔவைக்கு அருளினாய் போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணநாதனே போற்றி. ஓம் கணேசமூர்த்தியே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கலியுக தெய்வமே போற்றி. ஓம் கற்பக விநாயகனே போற்றி. ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி. ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி. ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி. ஓம் குற்றில் மகிழ்வோனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்போனே போற்றி. ஓம் குணத்தில் குன்றே போற்றி. ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி. ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி. ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி. ஓம் கோவிந்தன் மகனே போற்றி. ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி. ஓம் சங்கடஹரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சுருதியின் கருத்தே போற்றி. ஓம் சுந்தர வடிவினோ போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைந்தோனே போற்றி. ஓம் தந்தம் ஏந்தியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை முகனே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பவனே போற்றி. ஓம் தெய்வ குழந்தாய் போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொப்பையப்பனே போற்றி. ஓம் தோன்றா துணையோனே போற்றி. ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றி. ஓம் நான்மறை காவலனே போற்றி. ஓம் நீதிநெறி மிக்கவனே போற்றி. ஓம் நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றி. ஓம் பலத்தை வென்றாய் போற்றி. ஓம் பக்தரை காப்பாய் போற்றி. ஓம் பரிபூரணமானாய் போற்றி. ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி. ஓம் பிரணவப் பொருளே போற்றி. ஓம் பிள்ளை கடவுளே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிள்ளையாரப்பனே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிள்ளை மகத்தானே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி.
ஓம் பெரிய கடவுளே போற்றி. ஓம் பேரருள் மிக்கோனே போற்றி. ஓம் பேதம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி. ஓம் மகிமை நிறைந்தவனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி. ஓம் முழு முதல் கடவுளே போற்றி. ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி. ஓம் முக்காலம் உணர்ந்தாய் போற்றி. ஓம் மூஞ்சூறு வாகனனே போற்றி. ஓம் மெய்யான தெய்வமே போற்றி. ஓம் மேன்மை மிக்கவனே போற்றி. ஓம் வல்ல கணபதியே போற்றி. ஓம் வரசித்த விநாயகனே போற்றி. ஓம் வாழ்வு தரும் வல்லோலே போற்றி. ஓம் வானவர் தலைவனே போற்றி. ஓம் விக்னேஸ்வரனே போற்றி. ஓம் விக்ன விநாயகனே போற்றி. ஓம் வியாசருக்கு உதவினாய் போற்றி. ஓம் விடலக்காய் ஏற்பாய் போற்றி. ஓம் வீதியில் உறைவாய் போற்றி. ஓம் வெள்ளை மனத்தாய் போற்றி. ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றி. ஓம் வேல முகத்தோனே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி. ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி. ஓம் விநாயகா போற்றி போற்றி. நான் அபிஷேகம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம் செஞ்சுட்டு பூ வச்சுட்டு அந்த தீப ஆரத்தி எடுத்திருப்பேன். அது பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் கூட காலையில் கொடுத்துருந்தேன், இந்த வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. அப்படியே அந்த விநாயகர் பெருமான் அவருக்கு வச்ச பூவை வந்து கீழே அவர் உத்தரவாதம் கொடுத்தது மாதிரி அந்த பூ கீழே விழுந்தது. அதுவே நான் நினச்ச காரியம் அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு விநாயகர் பெருமான் கொடுத்துருக்கார். கண்டிப்பாக அது நடக்கும். நடக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய காரியங்கள் எதா இருந்தாலும் விநாயகர் பெருமானுக்கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. எளிமையான தெய்வம், இருக்கிறத வச்சு சிறப்பாக மனமுருகி மனதார வேண்டணும் அப்படின்னா இந்த விநாயகர் பெருமான் எல்லாருக்கும் எல்லா செல்வங்களையும் கொடுப்பார் என்பது. சங்கடகரா சதுர்த்தியில் என்னுடைய பூஜையை மிக சிறப்பாக ரொம்ப அழகாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி அபிஷேகம் செஞ்சு விநாயகர் பெருமானுக்கு அலங்காரம் செஞ்சு அழகாக அவருக்கு நெய்வேத்தியம் வச்சு பூஜைகள் செஞ்சு முடிச்சுட்டேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை ஷேர் பண்ண பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.